Hello guys, welcome back to GJ farming. இன்றைக்கான ஒர்க் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து மிளகாய் காட்டுக்கு தண்ணி விட்டு கிட்டத்தட்ட இதோட 12 நாள் ஆச்சு. இதோட பார்த்தீங்கன்னா மூணாவது தண்ணி கட்ட வேண்டியது. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தண்ணி தான் கட்டுறோம். நம்ம தண்ணி எடுத்தோம்னு அப்படின்னா சொட்டு நீர்னா பிரச்சனை இல்லை, கேட் ஆன் பண்ணால் போதும். ஆனால் நம்ம வந்து வாய்க்கால் வழியாக தண்ணி விடணும் அப்படின்னா இந்த டம்மி மூடி திறந்து பெண்டு கனெக்ட் பண்ணி ஒரு சின்னதாக ஒன்று பைப் ஒன்று கனெக்ட் பண்ணி விடணும். அது எதுக்கு கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா பெண்டுலேருந்து போடுறோம் தெரியுமா, அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா நம்ம கல்லுக்கிட்ட வரைக்கும் பறக்கும் தண்ணி. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப் எடுத்து கனெக்ட் பண்ணி விடுவோம். அப்படிங்குள்ள ஸ்பீடு பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த போர் பைக்கிட்டே ஊற்றும். அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இதுதான். இல்லைன்னா வந்து தூக்கி கல்லுக்கட்டுக்கு அடிக்கும். அதனால் வந்து இந்த பைப் யூஸ் பண்ணுறோம். அப்புறமேல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம கடலக்கொட்டையும் ஓரளவுக்கு நல்லா முளைச்சி வந்துருச்சு. அது போக நம்ம ஊன்னா அவரைக்கொட்டை வீட்டுக்கோசரம் அதுவும் வந்துருச்சு. ஒரு 10-15 கொட்டைக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து முளைக்கல. அது வந்து ரெகுலராக முளைக்காம தான் இருக்கும். ஏன்னா ஒரு பாக்கெட்டில் ஒரு சில கொட்டை இருக்கும். அது போக நம்ம அவரைக்கொட்டை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் மேலாச்சு. அது ஒரு காரணம். சரி, வராத இடத்துக்கெல்லாம் ஊனிடலான்னு சொல்லிட்டு இந்த டைம் டபுள் ரீட்டுன்னு சொல்லிட்டு முளைக்காத இடத்துக்கெல்லாம் ஒரு ஓட்டைக்கு ரெண்டு ரெண்டு கொட்டை போட்டு ஊனி விட்டோம். வரப்போ ரெண்டு ரெண்டு செடியாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு 12-13 கொட்டை தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் அப்படியே ஊனி விட்டோம். வீட்டு தேவைக்கோசரம் தானே, அதனால் போதும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. இந்த டைம் சாம்பல் சத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கிற சாம்பல் சத்துலாம் ஓரளவுக்கு வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி வச்சிட்டோம். நம்ம தீவனக்கட்டை எரிச்சது, அடுத்து வீட்டிலேருந்து யூஸ் பண்ண சாம்பல் எல்லா இடத்துலையும் விட்டே கொட்டி வச்சுருவோம். அடுத்து என்ன, தண்ணி விட்டக்குள்ளே வந்து கொடுத்தா மட்டும் போதும், அதை வேறு எதுவும் இல்லை. இது பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரைடே ஈவினிங் இந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்கோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து தண்ணி எடுத்துக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே நம்ம நினச்ச மாதிரி தான் இந்த கரண்ட்டு ஷட் டவுன் அது இதெல்லாம் வரும். அதே மாதிரி ஷட் டவுன் சரி வரும் வரும்னு பார்த்தா வர மாதிரி தெரியல. சரி, நம்ம இந்த தீ பார்த்திங்கன்னா நம்ம கடலக்காட்டுக்கும் நம்ம விதைச்ச சோளத்துக்கும் நடுவில் புல்லு பார்த்திங்கன்னா வந்து நம்ம முழங்கால் வருஷத்துக்கு மேலே இருந்துருச்சு. இதில் மாடு விட்டு மேய்க்கல அப்படின்னா மாடு வந்து புல்லு திங்கிறது இல்லையே, தட்டை தான் உசுப்பாக திங்கும். அதனால் சரி இருக்கிற தட்டை அறுத்து போட்டோம் அப்படின்னா வீட்டுக்கோசரம் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இருக்கிற தட்டை அப்படியே ஓரம் வாய்க்காலுக்கு மட்டும் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அடுத்த டைம் வந்து மாடு பார்த்திங்கன்னா வந்து இந்த வாய்க்காலில் நிறுத்தி மேய்க்கலாம், அந்த வாய்க்காலில் நிறுத்தி மேய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இந்த வாய்க்காலில் இருந்தது மட்டும் அறுத்து விட்டோம். அரும்புல் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வசந்து வந்துருச்சு. வசந்து வந்து புல்லு வர ஆரம்பிச்சிச்சு. எதனால் அப்படின்னா நம்ம பார்த்தா தெரியும், சோளம் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வரப்பு வெட்ட கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. மாட்டிலே ஓட்டி அப்படியே விதைச்சதுனால நம்ம அவ்வளோ வந்து பார்த்து கிடையாது. அது போக பார்த்திங்கன்னா மழை நம்மள வந்து இந்த கடலக்கா ரெடி பண்ணோம், இதுக்கு வரப்பு வெட்டினோம், அதை பண்ண அதை பண்ண சரியாக போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இது இன்னும் ரெடி ஆகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 12ஆவது நாள் கழித்து நம்ம மிளகாய் செடிக்கு தண்ணி கட்டுறதுனால பார்த்திங்கன்னா வந்து க்ளீன் பண்ண வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அது இல்லாமல் ரெண்டாவது காரணம் பாருங்கள். அதெல்லாம் மட்டும் தீவன கட்டைக்கு தண்ணி விட்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து 2.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ விட்டதோட சரிங்க. அதுக்கப்புறம் வந்து விட கிடையாது. ஏன்னா மழை, அதோட ஷார்ட்ஸ் வீடியோ ஃபுல் வீடியோ எல்லாமே இருக்கும். வேணா நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து வாய்க்காலில் செதுக்கி விட்டுட்டோம். அது போக வந்து 2 மாஞ்செடி இருந்துச்சு, அதையும் கொண்டு வந்து நல்லா வச்சாச்சு. பாருங்கள், நம்ம தீவனக்கட்டை எரித்து சாம்பல் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. எல்லாம் வந்து நம்ம காலுக்கிட்ட கொண்டு இது பார்த்திங்கன்னா வந்து தண்ணியில் தான் வந்து விட போகிறோம். இதை வந்து அப்படியே வந்து விரைச்சும் விடலாம். ஆனால் விரைச்சி விட்டா வந்து செட் ஆகாது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து மறந்து சாம்பல் தண்ணி விடாமையே ஒரு அர்ஜென்ட்டில் தண்ணி விட்டு முடிச்சிட்டோம். அதனால் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே பாருங்கள், மணி 7:30 தான், மணி 7 கூட நான் ஆகலை. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஃபுல்லாக விட்டு முடிச்சிட்டோம். சரி விடுங்க, அடுத்த தண்ணி வச்சுருவோம். சாம்பல் சத்து எப்போ விட்டா என்ன, அதனால் வந்து விட்டுற வேண்டியது தான். தண்ணியில் வர்றது பெஸ்ட்டுங்க. ஏன்னா வந்து தண்ணி போயிட்டுருக்குள்ளப்ப அது அப்படியே வந்து கரைச்சி விட்டோம் அப்படின்னா எல்லா செடிக்கும் ஈக்குவலாக போயிடும். அதனாலே வந்து சாம்பல் சத்தை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். விரைச்சி விட்டோம் அப்படின்னா அது வந்து செடி மேலே போடும், நிறையா வேஸ்ட் ஆகும். அதே தண்ணியில் விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரோ. சரி அப்படியே தீவன காட்டுக்கும் தண்ணி விட்டுறலாம். மிளகா காட்டுக்கு விட்ட கையோட பார்த்திங்கன்னா நம்ம தீவன காட்டை வைக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கணுவு தான் வச்சோம். அதுலேருந்து நம்மளுக்கு வந்து 2 தீவன கட்டை வந்துச்சு, தீவன பயிர் வந்துச்சு. அது பாருங்க, அறுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா வந்து 14 கெவை வந்திருக்கு. 14 கெவைனா நம்மளுக்கு 14 கெவையும் 14 தீவன தட்டாக வரும். எப்படின்னா 14 குச்சி வரும். அந்த மாதிரி தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அது போக நம்ம சாம்பல் சத்து வந்து ஒரு ஒட்டையாக வந்து கொட்டி வச்சிருந்தோம். வீட்டிலேருந்து எடுத்து வந்ததெல்லாம் ஒரு 25 லிட்டர் கேனில் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக நப்பி கொண்டு வந்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று கொடுப்போம். ஏன்னா வந்து பத்தாமல் போச்சுன்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு ஒன்று கொடுப்போம். ஒரு பக்கெட்னா இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ பிடிக்கும் சாம்பல். ஃபஸ்ட்டு ஒன்று கொடுப்போம், அதிகமாக இருந்தால் அதை பார்த்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொடுத்தோம். ரொம்பவே வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதனால் சரி ஒரு பாத்திக்கு வந்து ரெண்டு ரெண்டு டப்பா 6 கிலோ சாம்பல் சத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அடுத்த டைம் தண்ணி விடக்குள்ளே கரைச்சி விடலான்னு சொல்லிட்டு வாய்க்காலை வந்து பாத்தி திருப்புற இடத்துல பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் கொத்தி விட்டோம். கொட்டி விட்டு பார்த்திங்கன்னா நம்ம தீவனத்தை தண்ணி போட்டுருந்தோம் பார்த்திங்களா, அது வந்து ஒரு பாத்தி பாஞ்சிருச்சு. சரி அடுத்த பாத்தி திருப்பலான்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்புற ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் தட்டி விட்டு பாருங்கள். நம்ம 26K subscribe touch பண்ண போகிறோம். இதே மாதிரி சப்போர்ட்டாக எப்பயும் கொடுத்துட்டே இருங்க. அது போக நம்ம weekly once or 2 long video வரும், டெய்லி ஷார்ட்ஸ் வரும். ஒரு சில நேரம் தவிர்க்க முடியாத நேரம் வர முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 ஷார்ட்ஸ் போடுவோம். ஏதோ ஒரு நாளைக்கு போட முடியாத சூழ்நிலை வரும். ஏதாவது சார்ஜர் கட்டு, அப்புறம் ஏதோ கண்டென்ட் கிடைக்காம, இல்லை டைம் இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனைனால நிப்பாட்டி வச்சுருப்போம். சரி அப்படியே பார்த்திங்கன்னா திருப்பி வந்துட்டோம். அடுத்த பற்றியும் பாஞ்சிருச்சு. அப்படியே திருப்பி திருப்பி விட்டுட்டு வர வேண்டியதுதான். நம்ம தீவனத்தாட்டு அறுத்ததுலேருந்து தண்ணியே விட கிடையாது. எப்போ தெரியுங்களா, ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தண்ணி கட்டினோம். அப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஹைட்டுக்கு நம்ம ஹிப் ஹைட்டுக்கிட்ட கட்டை இருந்துச்சு. அப்புறம் மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சிச்சு. அதோட வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்கும். நம்ம பேச்சு துணைக்கு 2 நாரக்கொக்கு வந்துச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா வந்து அந்த இந்த பக்கம் தண்ணி குடிச்சிட்ருக்கு. எந்த பக்கம்னா நம்ம வளாகாட்டு பக்கம். இன்னொன்று நம்ம கூடயே வந்து இந்த தண்ணி விடக்குள்ளே அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு பூச்சிலாம் வந்து சாப்பிட்றதுக்கோசரம் வீட்டுக்கு வந்துருச்சு. சரி நீ இருக்கிற சாப்பிட்டு அது இல்லாமல் நம்ம நிற்கிறனால அவ்வளோ வந்து பக்கத்தால் தண்ணிக்குள்ளே இறங்கலை. சரி அதுக்குள்ளே தண்ணி பாய்ஞ்சிச்சு. இந்த இடம் தாங்க ஒரு பெரிய டாஸ்க்கு. ஏன் தெரியுங்களா? பாருங்கள், எத்தனை அப்படி மண் அள்ளி போட்டாலும் கரை மட்டும் சேரவே சேராது. ஆனால் அதுக்குள்ளே தண்ணியே பாய்ஞ்சி போயிட மாட்டேங்குது. ஏன்னா இந்த இடம் பெருசாக வாய்க்கால் போட்டோம். எதனால் அப்படின்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து அப்போல்லாம் வந்து இவ்வளோ சோடு தான் வந்து வாய்க்கால் போடுவோம். தென்னை மரம் தண்ணி விட்றதுக்கோசரமே இந்த லெவலில் போட்டால் தான் வந்து ஒரு 4 வருஷத்துக்காச்சும் தாங்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்கோசரம் தான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா வந்து கட்டி ஒரு வழியாக முடிச்சிட்டோம். மண்ணும் பத்தலை, ஏன்னா வந்து நிறையா மண் தண்ணியெலாம் வந்து நல்லா சட் ஆகிக்கிச்சு. இருக்கிற மண்ணை அள்ளி போட்டு வாரி போட்டு ஓரளவுக்கு வந்து கட்டி முடிச்சிட்டோம். அதுக்குள்ளே பாத்தியும் பாஞ்சிக்கிச்சு. அது போக நேற்று அந்த தீவன கட்டை வாய்க்கால் செதுக்கி போட்டிருந்தோம். அது போக நம்ம வாழைக்கட்டை பார்த்தா வந்து தேன் வாழை வந்து பார்த்திங்கன்னா சீப்பு விட்டுருச்சு. அதை எப்படி அறுவடை பண்ணுறோம் என்னங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அப்படியே தீவன கட்டி இந்த ஒரு பாத்தியம் திருப்பி விட்டு 10 நிமிஷம் கழிச்சு மோட்டர் ஆஃப் பண்ணால் சரி. அது போக நம்ம இன்னும் பில்லுத்தட்டு காட்டு வேறு தண்ணி கட்டணும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தண்ணி 2.5 மாதம் கழிச்சு இப்போ தான் கட்டினால வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.